நீங்க இன்ஜினியரிங் இல்லாம அதர் டிகிரி எடுத்தா கூட கண்டிப்பா சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இல்ல வந்து பார்த்தா ஐடி கம்பெனில ஒரு ஜாப் இந்த மாதிரிலாம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அந்த மாதிரி எந்தெந்த டிகிரி எடுக்கலாம், சப்போஸ் எடுத்தோம் அப்படின்னா அந்த டிகிரிக்கு என்ன மாதிரி பிஜி சூஸ் பண்ணலாம், முக்கியமா இந்த BA முடிச்சவங்க, bca முடிச்சவங்க இல்ல bcom முடிச்சவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தா சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆக முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க. முக்கியமா வந்து பார்த்தா ஒரு ஐடி கம்பெனில ஜாப் போகணும், ஒரு டிகிரி முடிச்சிட்டோ ரெண்டு டிகிரி முடிச்சிட்டோ ஒரு ஐடி கம்பெனில ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு இன்ஜினியரிங் தவிர என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு, அதெல்லாம் எப்படி சூஸ் பண்ணி படிக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ வச்சு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா அட்வான்டேஜ் அப்படிங்கிறதுல ஐடி கம்பெனில போனா ஸ்டார்டிங்லேயே நல்ல ஒரு சேலரி கிடைக்கும், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். பட் உங்க ஸ்கில் பேஸ்ல மட்டும்தான் இருக்கு. ஏன்னா இன்ஜினியரிங்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கே முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் கம்பெனில ரொம்ப கம்மியான சேலரியில வந்து ஒர்க் பண்றவங்களும் இருக்காங்க. இதுவே வந்து வேற ஸ்ட்ரீம் எடுத்துட்டு கூட சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போய் அவங்க ஸ்கில் பேஸ்ல நல்ல ஒரு ஏர்னிங்ல இருக்கவங்களும் இருக்காங்க. சோ உங்களுக்கு IT company job வேணும் அப்படின்னா உங்களோட ஸ்கில் பேஸ்ல மட்டும்தான் இருக்கு. முக்கியமா உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில், அது மட்டும் இல்லாம டெக்னிக்கலா எப்படி அப்டேட்டடா இருக்கீங்க அதை பேஸ் பண்ணி தான் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. சோ சாஃப்ட்வேர் கம்பெனி பொறுத்தவரைக்கும் பார்த்தா நீங்க வந்து ஒரு காலேஜ்ல ஒரு டிகிரில நைன்டி அபோவ் வச்சிருந்தீங்க, நைன்டி ஃபைவ் அபோவ் வச்சிருக்கீங்க, இதை பேஸ் பண்ணல யாருமே ஜாப் கொடுத்துட போறதில்ல. இன்டர்வியூ எப்படி நீங்க அட்டன் பண்றீங்க, எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்றீங்க, முக்கியமா வந்து பார்த்தோம்னா உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்கு, இங்கிலீஷ் எப்படி ஃப்ளூயண்டா பேசுறீங்க, பிளஸ் கம்ப்யூட்டர் பத்தி என்ன ஒரு நாலேஜ் இருக்கு, ப்ரோக்ராமிங்ல என்ன நாலேஜ் இருக்கு, அதை பத்தி எல்லாம் கண்டிப்பா பாப்பாங்க. அது மட்டும் இல்லாம டெக்னிக்கலா ரீசன்ட் டெக்னாலஜி பத்தி அப்டேட்டடா இருக்கீங்களா அப்படிங்கறதை பாப்பாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு ஸ்கில் இருக்கு அப்படின்னா கூட நீங்க வந்து காலேஜ்ல ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் வச்சிருந்தா கூட ஈவன் அரியர் இருக்க ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஐடி கம்பெனில வந்து ஜாப் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தோம்னா இப்ப டெக்னாலஜி நல்ல ஒரு குரோத்ல இருக்கு உங்களுக்கு. சோ அதனால ஐடி கம்பெனிக்கு போறப்ப நல்ல ஒரு ஸ்டார்டிங் சேலரி உங்க ஸ்கில் பேஸ்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம சொசைட்டில நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. என் பையன் இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்க பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா என் பையன் பொண்ணு தான் ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாங்க அப்படின்னா சொசைட்டில நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் லக்ஸரியா லைஃப் ஸ்டைல் வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. பட் இது எல்லாத்துக்குமே அமைஞ்சிரும் அப்படின்னு நம்மளால வந்து சொல்ல முடியாது. உங்க ஸ்கில் பிளஸ் எஃபோர்ட் பேஸ்ல மட்டும் தான் இருக்கு. கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஜாப் வந்து ஈஸியா வந்து நீங்க வாங்கிடலாம். பட் காலேஜோட பர்சன்டேஜ ஃபோக்கஸ் பண்ணாம நீங்க வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் பிளஸ் டெக்னிக்கல் அப்டேட்டடா இருந்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பா ஐடி கம்பெனில நல்ல நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல மட்டும் தான் இருக்கு. எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. சோ இன்ஜினியரிங் தான் படிக்கணுமா, மத்த டிகிரி படிக்க கூடாதா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு. நீங்க ஐடி கம்பெனில ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் எடுத்தீங்க அப்படின்னா முக்கியமா இந்த computer science engineering, information technology இந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் கம்பெனில டைரக்டா வந்து பிளேஸ்மெண்ட்லேயே ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இதுக்கு மட்டும் வந்து பார்த்தோம்னா ஜஸ்ட் யூஜி மட்டும் உங்களுக்கு போதும். ஃபோர் இயர்ஸ்க்கான ஒரு இன்ஜினியரிங் BA இருக்கட்டும் பிடெக் இருக்கட்டும். ஏன்னா இந்த இடத்துல நிறைய பேர் கேட்கறது என்ன அப்படின்னு பார்த்தா நான் BA எடுக்கணுமா பிடெக் எடுக்கணுமா, யாருக்கு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனில ஐடி கம்பெனில வந்து சீக்கிரம் வந்து ஜாப் கிடைக்கும் இந்த மாதிரி கேட்கறாங்க. சோ அப்படிலாம் இல்ல, உங்க ஸ்கில் பேஸ்ல மட்டும்தான். நீங்க வந்து BA பிடெக்ல சிஎஸ்சி ஐடி எடுத்திருந்தாவே கண்டிப்பா வந்து ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்காக நீங்க சிஎஸ்சி ஐடி தான் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்ல. மத்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு கூட இப்ப வந்து ஐடி கம்பெனில வந்து சீக்கிரம் வந்து ஜாப் வந்து கொடுக்குறாங்க. ஈவன் இசி எடுத்தவங்களுக்கு, மெக்கானிக்கல், சிவில் எடுத்தவங்களுக்குலாம்.
பட் அதெல்லாம் நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு உங்களுக்கு. எப்படின்னு பார்த்தா இப்ப சிஎஸ்சி ஐடில ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்டான டாபிக்கா படிப்பீங்க நீங்க. பட் இசிஇல வந்து பார்த்தா full and full electronics and communication important கொடுத்திருப்பாங்க. மெக்கானிக்கல் வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் மெஷின்ஸ் ரெலவெண்டான டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுத்திருப்பாங்க. சிவில்ல வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெலவெண்டான டாபிக் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்திருப்பாங்க உங்களுக்கு. சோ நீங்க வந்து ரொம்ப டிஃபரெண்டான டாபிக் படிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியோ சாஃப்ட்வேர் கம்பெனியோ பட் ஜாப் வந்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஜஸ்ட் வந்து நீங்க கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இருக்கு, ஓரளவு கம்ப்யூட்டர் பத்தி தெரியுது அப்படின்னாவே கண்டிப்பா ஜாப் வந்து கொடுத்துருவாங்க. பட் ஒர்க் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பட் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ரொம்ப டிஃபரெண்ட் ஸ்ட்ரீமா இருக்கும் உங்களுக்கு. நீங்க படிச்சது ஒண்ணு, ஒர்க் போறது ஒண்ணு, அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஃபீலிங். சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இன்ஜினியரிங்ல மத்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு. பட் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இல்ல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து ஐடி கம்பெனில வந்து கொடுக்குறாங்க. இப்ப ரீசெண்ட் டேஸ்ல artificial intelligence and data science அப்படிங்கிற ஸ்ட்ரீம் கூட நிறைய காலேஜ்ல வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சோ அது எடுத்தவங்களுக்கும் ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரெண்டு கோர்ஸ்க்குள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தா, அதாவது ஒரு சிஎஸ்சிக்கும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸ்க்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, சிஎஸ்சி பொறுத்தவரை எல்லாத்த பத்தியும் காமனான டாபிக் வந்து கவர் பண்ணிருப்பாங்க. எல்லா இண்டஸ்ட்ரியிலும் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஈவன் ஒரு ப்ரோக்ராமிங் இண்டஸ்ட்ரியிலயோ இல்ல நீங்க வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தா கூட இந்த வெப் டிசைனிங், அனிமேஷன் இந்த மாதிரியான ஃபீல்ட்ல கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல நீங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃபீல்ட்ல கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் நீங்க ஒரு குறிப்பிட்ட artificial intelligence and data science choose பண்றீங்க அப்படின்னா மோஸ்ட்லி அந்த இண்டஸ்ட்ரியில நிறைய ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ உங்களுக்கு முன்னால சிஎஸ்சில ஐடில ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு பேப்பர் வந்து படிச்சாங்க ஸ்டூடெண்ட்ஸ். பட் இப்ப ரீசெண்டா அதுக்கு ரெலவெண்டா ஒரு கோர்ஸே கொண்டு வந்துட்டாங்க. சோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா எது கன்வீனியன்டா இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சோ இன்ஜினியரிங்ல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு வேணாலும் கண்டிப்பா ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா மட்டும் அந்த ஃபீல்ட்ல போங்க. சேலரி நல்லா கிடைக்குது அப்படின்னு போயிட்டு நீங்க கஷ்டப்படுறதை விட கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு கூட, மத்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு சொல்றேன், மத்த கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு கூட நீங்க வந்து பார்த்தோம்னா உங்க ஃபீல்ட் ரெலவெண்டா போறப்ப அதுல வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நல்ல நல்ல பொசிஷனுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. சோ எல்லாமே உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல மட்டும்தான் இருக்கு. சோ இன்ஜினியரிங்ல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்க வேணாலும் கண்டிப்பா I T company job try பண்ணி பார்க்கலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் இதை பத்தின உங்க நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இப்ப இன்ஜினியரிங் இல்லாம வேற என்ன டிகிரி எடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா வேற டிகிரி பொறுத்தவரையும் பெஸ்ட் வந்து பார்த்தா பிஎஸ்சில கம்ப்யூட்டர் மட்டும் சூஸ் பண்ணுங்க. அப்படி இல்ல பிசிஏல சூஸ் பண்ணலாம் நீங்க. அதுக்காக bsc bca முடிச்சோடனே டைரக்டா அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. நீங்க பிளஸ் எம்எஸ்சி, அதாவது bsc முடிச்சுட்டு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்டாவோ bca முடிச்சுட்டு எம்சிஏ வந்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தோம்னா ஒரு ஐடி கம்பெனில நல்ல நல்ல பொசிஷன்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. சோ எம்எஸ்சில கம்ப்யூட்டர் ரெலவெண்டா இல்ல எம்சிஏ கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பிஇ பிடெக்ல சிஎஸ்சி இல்ல ஐடி முடிச்சதுக்கு ஈக்குவல் தான், எல்லாத்துக்கும் ஈக்குவலா பிரைவேட் அப்படி இல்ல கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அடுத்த ஆப்ஷன் வந்து பார்த்தா இன்ஜினியரிங் படிக்க முடியாது அப்படின்னா பிஎஸ்சில ஒன்னு கம்ப்யூட்டர் ரெலவெண்டா சூஸ் பண்ணுங்க, அப்படி இல்ல bca வந்து சூஸ் பண்ணுங்க.
சோ உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஐடி கம்பெனில சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் நீங்களும் வந்து பார்த்தா கம்யூனிகேஷன் ஸ்கில் பிளஸ் டெக்னிக்கலா அப்டேட்டடா இருந்தீங்க அப்படின்னா மட்டும் தான் ஐடி கம்பெனில உங்களுக்கு சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சோ எல்லாமே உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்க நாலேஜ் டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஐடி கம்பெனில உங்களுக்கு இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு அந்த computer science engineering, information technology இவங்களுக்கு ஈக்குவலாவே சேலரி எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஜஸ்ட் bsc bca முடிச்சுட்டு ட்ரை பண்றதை விட பட் bsc bca முடிச்சவங்களுக்கு ஜாப் கிடைக்காது அப்படிங்கிறதெல்லாம் இல்ல. உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்டான ஏதாவது இந்த கம்ப்யூட்டர் அசிஸ்டன்ட், அது மட்டும் இல்லாம கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் இந்த மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஐடி கம்பெனில ட்ரை பண்ணும், அதுவும் ஸ்டார்டிங்லேயே நல்ல ஒரு பொசிஷன், நல்ல ஒரு சேலரி கிடைக்கணும் அப்படின்னா பிளஸ் எம்எஸ்சி இல்ல எம்சிஏ முடிச்சிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்ல சேலரி, நல்ல ஒரு கம்பெனி வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் உங்களோட நாலேஜ் இந்த ஃபீல்ட வந்து கண்டிப்பா டெவலப் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து பார்த்தா ஒரு three years, four years, five years experience ஆயிடுச்சு அப்படின்னா அப்ராட் கண்ட்ரீஸ்ல கூட ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ இன்ஜினியரிங் அடுத்தபடியா bsc இல்ல bca சூஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஹையர் ஸ்டடீஸ்ல எம்சிஏ இல்ல எம்எஸ்சி சூஸ் பண்ணுங்க. சோ உங்களுக்கு IT company இல்ல சாஃப்ட்வேர் கம்பெனி ஈஸியா ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்காக மத்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இப்ப இன்ஜினியரிங் பார்த்தாச்சு, bsc பார்த்தாச்சு, பிஎஸ்சில கம்ப்யூட்டர் ரெலவெண்டா எடுங்கன்னு சொல்லியாச்சு. இல்லைன்னா வந்து பார்த்தா bca சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி வந்து சொல்லியாச்சு. சோ மத்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு இப்ப எக்ஸாம்பிள் வந்து பார்த்தா பிஎஸ்சில பிசிக்ஸ் இருக்கு, கெமிஸ்ட்ரி இருக்கு, மேக்ஸ் இருக்கு இவங்களுக்கு. அப்படி இல்லைன்னா BA, BA Tamil, இங்கிலீஷ் மத்த ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு நம்மளுக்கு. இது மட்டும் இல்லாம bcom இருக்கு, bba இருக்கு. இவங்களுக்குலாம் வந்து பார்த்தோம்னா ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா வாய்ப்புகள் இருக்கு. பட் கொஞ்சம் ரேர் தான் உங்களுக்கு. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா ஹையர் ஸ்டடிஸ் வந்து சூஸ் பண்ணணும். ஹையர் ஸ்டடிஸ் சூஸ் பண்ணும்போது என்ன சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எம்சிஏ படிக்கிறோம். எம்சிஏ படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரியான எலிஜிபிள் எம்சிஏக்கு ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பார்த்தா பிளஸ் ஒன் பிளஸ்ல நீங்க எடுத்த குரூப்ல மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பரா இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் அப்படி இல்லையா அப்படின்னா கூட யூஜில நீங்க எடுத்த கோர்ஸ்ல வந்து பார்த்தா அது என்ன கோர்ஸா வேணாலும் இருக்கலாம், அதுல உங்களுக்கு வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னா மேக்ஸ் வந்து மெயின் பேப்பரா இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரியான எலிஜிபிள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க எம்சிஏ படிக்கிறதுக்கு எலிஜிபிள் தான். எம்சிஏ அப்படிங்கிறது மூணு வருஷ கோர்ஸா, ரெண்டு வருஷ கோர்ஸா அந்த மாதிரி நிறைய பேர் கேட்கறாங்க. எம்சிஏ அப்படிங்கிறது இப்போ வந்து ரெண்டு வருஷத்துக்கான கோர்ஸ் தான் உங்களுக்கு. நீங்க வந்து தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜ் ட்ரை பண்றீங்க அப்படின்னா டான்செட் எக்ஸாம் எழுதுங்க. இல்ல டாப் என்ஐடி எல்லாம் படிக்கணும் அப்படின்னா நிம்செட் எக்ஸாம் எழுதுங்க எம்சிஏ பொறுத்தவரையும் பார்த்தோம்னா. சோ இந்த மாதிரி வந்து பார்த்தா டிஃபரெண்டா யூஜி வந்து சூஸ் பண்ணுவாங்க. பிஏவா இருக்கட்டும், bcom இருக்கட்டும், இல்ல பிபிஏவா இருக்கட்டும், இல்ல பிஎஸ்சில டிஃபரெண்ட் ஸ்ட்ரீமா இருக்கட்டும் உங்களுக்கு. சோ இந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணவங்க ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியோ ஒரு ஐடி கம்பெனியோ ஜாபுக்கு போகணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எம்சிஏ படிங்க. உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரியான எம்சிஏ எல்லாம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஜாப்ல வந்து நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. மத்தபடி வந்து பார்த்தா மத்த ஸ்ட்ரீமே நீங்க முடிச்சிருக்கீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா நீங்க எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு சில சின்ன சின்ன IT company job கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் அப்பயும் கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சோ முடிஞ்ச அளவுக்கு டிஃபரெண்டா ஸ்ட்ரீம் எடுத்து படிச்சிருக்கீங்க யூஜில அப்படின்னா நீங்க எம்சிஏ சூஸ் பண்ணுங்க. எம்சிஏக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. சோ எம்சிஏ முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு இன்ஜினியரிங்ல பிஇ பிடெக்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இல்ல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இவங்களுக்கு ஈக்குவலா வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் திரும்பவும் நான் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்க எம்சிஏ படிச்சாலும் சரி, எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்டா படிச்சாலும் சரி, பிஇ பிடெக்ல computer science engineering, information technology இல்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அல்லது டேட்டா சயின்ஸ் எது நீங்க படிச்சாலும் சரி, உங்களோட ஸ்கில்ல இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில், டெக்னிக்கல் அப்டேட்டடா பிளஸ் கம்ப்யூட்டர் பத்தி பேசிக் நாலேஜ் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு ஐடி கம்பெனிலுமே நீங்க அப்ளை பண்றப்ப சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸ்டார்டிங் சேலரி சூப்பரான சேலரி கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சோ ஃபைனலா வந்து பார்த்தா ஐடி கம்பெனிக்கு போறதுக்கு நீங்க வந்து பிஇ பிடெக்ல computer science engineering information technology எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல. நீங்க இந்த மாதிரி கூட சூஸ் பண்ணிட்டு அடுத்தடுத்து உங்களோட கெரியர் வந்து பார்த்தோம்னா வேற மாதிரி வந்து நீங்க டிசைன் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க யூஜில வேற சூஸ் பண்ணிட்டு நீங்க வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி தான் போகணும், IT company தான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எம்சிஏ சூஸ் பண்ணிக்கோங்க. பட் எம்சிஏக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. சோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஐடி கம்பெனில நல்ல நல்ல பொசிஷன், நல்ல நல்ல சேலரி எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தா எப்பவுமே டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு நம்மளால வந்து சொல்ல முடியாது. பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நல்ல ஒரு டிமாண்ட்ல இருக்க ஃபீல்ட் தான் IT field அப்படின்னு எடுத்துட்டா. சோ இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.